இறைவா, என்னை மனதார
சக்தி, கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்,
கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும்,
கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும், உந்தன் பேர் உள்ளளவும் வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க.
ஆகட்டும்.
இன்று போல் என்றெனும் சீரும் சிறப்போடு இருக்க வேண்டும். எழுந்திரு சக்தி. அது தினமும் செந்தாமரை போல் மனதிற்கு உன்னுடைய மகாபாவப்பட்டது இன்று வாடி கருத்திருக்க காரணம் என்ன?
என் மனதில் சந்தேகம் இருக்கிறது.
உன் மனதில் சந்தேகமா?
ஆமாம் இறைவா, தாங்கள் யார்?
என்ன சந்தேகம்?
மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தி.
இதில் என்ன சந்தேகம்?
அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் மேற்கொண்ட தொழில் என்ன?
படியளக்கும் தொழில்.
நீங்கள் படியளக்கும் தொழில் தான் எனக்கு சந்தேகம்.
என்ன? நான் படியளக்கும் தொழில் உனக்கு சந்தேகமா?
ஆமாம்.
என்ன சந்தேகம்?
இன்றைய தினம் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பாமர மக்களுக்கும் சரிவர படியளந்தீர்களா ஆண்டவா?
சக்தி, கல்லில் உள்ள தேரைக்கும் கசுவு கருவில் உள்ள சிசு வரை அனைத்திற்கு படி அளந்து விட்டுதான் வந்திருக்கிறேன்.
படியளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
படி அளந்தேன் என்று நான் உரைக்கிறேன்.
படியளக்கவில்லை என்று நான் உரைக்கிறேன்.
பர்வதா, படி அளக்கவில்லை என்று உரைக்கிறாயே.
என்னிடத்தில் சிறிய தங்கை பேழை இருக்கிறது.
அப்படியா?
அந்த பேழைக்குள் ஒரு ஜீவனை பிடித்து அடைத்து வைத்திருக்கிறேன்.
ஓஹோ,
அதற்குள் இருக்கும் ஜீவனுக்கு இன்றைய தினம் படியளக்கவில்லை என்பதை நான் உறுதியாக கூறுகிறேன்.
படி அளந்தேனா படி அளக்கவில்லை உனக்கு சந்தேகம்.
ஆமா
அந்த தங்க பேடி திறந்து பார். பர்வதா,
ஆண்டவா, என்னை மன்னிக்க வேண்டும் ஆண்டவா. பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்கள், அதை உணர்ந்து விட்டேன். இந்த பேழைக்குள் இருக்கும் ஜீவனுக்கு படியளந்திருக்கிறாய், என்ன மகிமை! என்னை மன்னிக்க வேண்டும் இறைவா.
பர்வதா, சோதிப்பதும் சோதனைக்கு உள்ளாக்கு வந்த பரம வேலை அப்படி இருக்க படி அளந்தேனா படி அளக்கவில்லை என என் மீது உனக்கு சந்தேகம். அப்படி பார்த்தாலும் இவ்வுலகில் ஆணுக்கு பெண் அடிமை என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஆண்டவா, படியளந்து விட்டேன் என்று ஆணவமான வார்த்தை என்னிடத்தில் வேண்டாம். யாரிடத்தில் பேசுகிறோம் என்று தெரிந்துதான் பேசுகிறாயா?
என்ன உரைக்கிறாய்?
இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவன் நான்.
அடனே,
இந்த உலகத்தை படைத்தவன் நான். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகம் அனைத்தும் சக்திமயமாகும், சக்திமயமாகும்.
இல்லை, இந்த சிவமயமாகும், சிவமயமாகும்.
சக்தி இல்லையே சிவன் இல்லை, நான் இன்றி நீ இல்லை, பெண் இன்றி ஆண் இல்லை.
இந்த சிவன் இல்லையே சக்தி இல்லை, நான் இன்றி நீ இல்லை, ஆண் இன்றி பெண் இல்லை.
இறைவா, இந்த உலகத்தில் சிவன் தான் உயர்ந்ததா?
பர்வதா,
அதை பார்த்திருக்கிற ஆலவிருட்சம், அந்த ஆலவிருட்சத்தில் அழகு வந்த வெண்புறா ஒன்று இருக்கிறது.
விருத்தகம்.
இப்பொழுது அந்த வெண்புறாவின் சக்தியை சக்தியால் பறித்து விடுகிறேன்.
பர்வதா,
உங்களால் முடிந்தால் பறக்க விடுங்கள் பார்க்கலாம்.
பர்வதா, வேண்டாம் வேண்டாம், சொல்வதை கேள். பர்வதா, உனக்கும் எனக்கும் தான் இவ்விடத்திலே போட்டி. பாவம், அந்த வெண்புறா என்ன தவறு செய்தது? அந்த புறாவிற்கு மீண்டும் சக்தியை கொடுத்து விடு.
ஓம் சக்தி.
இப்போது வெண்புறாவுக்கு மீண்டும் சக்தி கொடுத்தாயே, யாருடைய பேச்சை கேட்டுக் கொடுத்தாய்? இந்த ஆடவனை பேச்சை கேட்டுக் கொடுத்தாயோ? அப்படி காட்டிலும் பெண்ணை காட்டிலும் இந்த உலகத்திலே ஆடவனே சிறந்தவன், இந்த சிவமே உயர்ந்தவன்.
என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது, முடியாது, முடியாது.
ஆகிய என்ன செய்வனும் அழைக்கிறாய்?
ஒரு நிமிடத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
என்ன நிபந்தனை?
அன்று ஒரு நேரத்தில் தில்லை நடனம் ஆடினாய், அதை போன்று என் முன்பதாக தாங்கள் நடனம் ஆட வேண்டும்.
உண்மை. அப்படியா?
நடனத்தில் இருவரில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்கள்.
வா பார்க்கலாம்.
இறைவா தலைவா வருகவே வருகவே. வருகவே வருகவே இறைவா என் தலைவா வருகவே வருகவே. தக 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 ஆடவா, சக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, தக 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 ஆடவா, சக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ஓடாத, சொல்வதை கேள். எங்கே ஓடினா விடமாட்டேன். வரண்டி உனக்கு பார்வதா, எத்தனை முறை எடுத்து உரைத்தாலும் என் பேச்சை கேட்காமல் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அப்படி ஓடிக்கொண்டிருக்கும் நேரத்திலே உன் காலிருக்கும் தண்டை குளத்திலே 7 முத்துக்கள் 7 இடத்திலே விழுந்திருக்கிறது. அப்படி 7 இடத்தில் விழுந்த இடத்திலே நீ 7 அவதாரங்கள் இருக்க வேண்டும். முதல் முத்தாக விழுந்த இடத்திற்கு இன்று முதல் முட்டத்தூர், முட்டத்தூர் என்று பெயர் விளங்கட்டும். இரண்டாவது முத்தாக விழுந்த இடத்திற்கு இன்று முதல் இறையானூர், இறையானூர், இறையானூர் என்று பெயர் விளங்கட்டும். மூன்றாவது முத்து விழுந்த இடத்திற்கு இன்று முதல் முளச்சூர், முளச்சூர், முளச்சூர் என்று பெயர் விளங்கட்டும். நான்காவது முத்தாக விழுந்த இடத்திற்கு இன்று முதல் மாரிப்புத்தூர், மாரிப்புத்தூர், மாரிப்புத்தூர் என்று பெயர் விளங்கட்டும். ஐந்தாவது முத்தாக விழுந்த இடத்திற்கு இன்று முதல் மதுராந்தகம் ஏரிக்கரை, மதுராந்தகம் ஏரிக்கரை, மதுராந்தகம் ஏரிக்கரை பெயர் விளங்கட்டும். ஆறாவது முத்தாக விழுந்த இடத்திற்கு இன்று முதல் ஆராசூர், ஆராசூர், ஆராசூர் என்று விளங்கட்டும். ஏழாவது முத்தாக விழுந்த இடத்திற்கு இன்று முதல் பூவிருந்த வள்ளி, பூவிருந்த வள்ளி, பூவிருந்த வள்ளி என்று பெயர் விளங்கட்டும். அப்படி 7 முத்துக்கள் விழுந்த இடத்திலே நீ 7 அவதாரங்கள் எடுக்க வேண்டும். அதில் முதல் முத்தாக விழுந்தது முட்டத்தூர் என்ற கிராமத்திலே ஒரு சாதாரண மனிதனுக்கு கொடுக்கக்கூடாத வரத்தை கொடுத்துவிட்டு கேட்கக்கூடாத நரவலை கேட்டுவிட்டு அந்த அற்ப மனிதத்திலே பல இன்பத் துன்பங்களை பெற்று பிறர் என்னை வந்து சேர வேண்டும். கொடுத்தேன் சாபம்.
நானே ஆ
பாடிய சுமத்திட்டாய்.
நானே ஆ
வணக்கம். வான் நோக்கி வானம் உலகெல்லாம் மன்னவன் தோல் நோக்கி வானம் பொய்யா படைக்கிறது. முட்டத்தூர் கிராமத்திலே சந்திரசேகர ஜமீன், சந்திரசேகர ஜமீன் என்று குறையில்லாமல் சிறப்போடு வந்து கொண்டு
சுராங்கனி
மாலு, மாலு,
மாலு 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 வாயிலையும்.
கொண்டாந்து வைக்க கொண்டாந்து வைக்க வாங்க.
ஏய் சாப்பிடுறா.
வந்து.
சும்மா தின்னுக்கிறேன் போய்ச்ச பூனை போடுது பாரு.
யாரா அவன்?
உங்க அம்மா தாலி யார சும்மா இருக்க
சாப்பிடுறீங்களா? சுராயம்.
ஏய் சாப்பிடுறா சாப்பிடுறா
மாட்டேன் நானு.
ஏய்
ரொம்ப ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு.
சாப்பிடுறா.
மாலு மாலு மாலு.
ஏமா நீ ஏன் தப்பா புரிஞ்சுக்கிற?
ஏங்க மாலு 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 உன் வாயிலையா?
ஐயா ஐயா போடு போடு.
ஏன் ஐயா வாய பூங்க வாய பூங்க.
நீ துண்டுறா, நீ துண்டுறா.
சொல்றதுக்கு முன்னாடி மேல கை வைக்கிற. இதே அவனா தான் நேரம் சாப்பிட்டுருப்பான். மாலு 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 உன் வாயிலையா வாய பைய தோலு அப்படின்னு சொல்ல வந்தேன்.
என்னடா என்னடா?
நீ ஏன் தப்பா புரிஞ்சு நல்லா ரசிக்கிறா?
அப்படியே கேட்கறதுக்கு முன்னாடி எடுத்துக்கிற அப்படியே.
அப்படியா?
ஐயோ ஆம்பளைக்காரன் கோவம் வருது.
என்ன உனக்கு அந்த மாதிரி வருது கோபம் உனக்கு?
டேய்
எந்த மாதிரியா? ஏய்
யாரு மாரி பாரு.
டேய் டேய் விட்றேன், நம்ம பயந்தா.
டேய் போடா பாரு.
டேய் மச்சான் விட்றேன்.
ஆமா ஆமா, பயத்தை உச்சி டீ கலாச்சிருவான், தோல் சாப்பிடுவான். ஆமா, அவன் ஒரு ரெண்டாம் கட்டான்.
ஏய், அவர் தோல் சாப்பிடுவாரு. ஆப்ரேட்டர்
அவரு
டேய் டேய்
வாழை பூ சாப்பிடுவாரா? அவருக்கு கிட்னில கல்லுக்குது, பூ சாப்பிடுவாரு.
வாழை பூங்க இந்த பாருங்க, வாழை பூவை வாயில வச்சா அப்படி சாப்பிடுவாரு.
சரியான ஆளு. வாய் பூவே வாயில வைக்காத எங்க வைக்கிறாங்க?
நல்ல வேலை நான்
பின்னாடி
வயசுக்கினேன்.
பைத்தியக்காரன், பைத்தியக்காரன்.
சாமி அதை பார், அண்ணாச்சி மாதிரி வச்சு அது ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நான்.
வாங்கிப்ப. டேய் பாருங்க, இங்க இருவரும்.
மற்ற பத்து நச்சுடுவேன் நான் அப்புறம்.
என்ன இங்க எகிற?
ஐயோ ஐயோ.
பாயில எல்லையா ஓடுறாங்க.
ஏய் டேய், உட்காரும் போது என்ன பண்ண?
ஏ பீரால் துணி மாட்டேங்குது பின்னால.
டேய், இது பீரா இல்லடா, சைடு லாக்கர்ரா.
ஏ போல்டு லூஸ் ஆகுதுடா.
டேய், நெட் போட்டு டைட் பண்றா.
எங்க இருக்குதா?
என் பேனர் டைட் பண்றேன்.
எப்படி டைட் டைட் பண்றியா பாரு.
ஏங்க பின்னாடி பாத்தாதீங்க, பின்னாடி பாத்தாடி.
ஆஹா, அந்த பேனர் செட் ஆகாது.
டேய் பாருங்கள்,
சொல்லு வாய்.
ஏம்பா இது செட் ஆகுது 10
யாரா
அவனை சொல்லிடுறேன், நீ அது மேலே இருக்கும்.
பண்ணடி.
அவைக்கு வருவதற்கு ஏன் தாமதம்? அவைக்கு வருவதற்கு ஏன் தாமதம்?
ஏய் நானே கடுப்புலுக்கிறேன், சும்மா நான் வெறியாத்துக்கிறீங்க நீங்க பாத்தினாரு.
அவன் வாயில கோல விடாத, அப்புறம் அவள்தான் உனக்கு.
உள்ள கொம்பை தந்து விடுறாரு.
டேய் ஏன் நாய் விழுற மாதிரி விழுறீங்க இப்போ?
ஏங்க அறிவு இருக்காஜா?
என்ன நாய் ஒரு மாதிரி
அறிவு இருக்காரு கேட்கலாம்.
யாருக்கு?
எங்க அப்பா எங்க அம்மாங்க, எங்க அப்பா எங்க அம்மாக்கா.
அப்படியா?
ஆ டென்ஷன் ஆகுமா ஆகாது?
வாங்க. ஏன் என்னாச்சு?
இல்லை, தோலுக்கு வந்து ஒரு புள்ளி ஆகி போச்சு. காலகாலத்தில் என்ன பண்ணா கல்யாணம் பண்ணுமே இல்லையா? ஒரு பேரம்பத்தி எடுக்கணும்னு ஆசை இருக்காதா உங்களுக்கு?
ஆமா, இருக்கத்தானே செய்யும்.
அவன் ஜவுத்தி அப்படியே விட்டுருந்தாங்கன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குது இல்லை?
முடியாதே.
Sit down please, come on sit down. ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, பொண்ணு வீட்டுக்கார வரான் பார்க்குறான் போயினே இருக்கிறான், வரான் பார்க்குறான் போயினே இருக்கிறான்.
ம் ஏன் ஏன் போறான்?
என்னடா அந்த ஆ நான் என்ன பண்றது?
எப்படி எப்படி கட்டிக்குவாங்க? இப்ப எப்படி எமத்துல அடங்குது பாரு.
யார் ராசி என்ன தெரியல. ஆ
அதுக்கு தான் வயிற்றுக்கு சோறு சொன்னோம்.
இல்ல, அவன் எங்க சோறு துண்டுறான், வயிற்று பீ துண்டுறான் சொன்னான்.
பிரியாணி டாக்டர்.
பார், மேல கை வைக்காத, நான் ஒரு மாதிரி ஏடா கூட நீ அடிச்சு நான் சத்துட்டேன்.
சரி சரி சரி.
எங்க அம்மாக்கு நீயா புள்ள கொடுப்பேன்?
டேய் புள்ளியா வருவியா?
இல்ல வந்ததுல சும்மா வச்சுக்கிறேன் பாரு.
ஏய், உங்க அம்மால வச்சுக்கிறாரா அவரு?
டேய் உங்க ஆத்தாளுக்கு ஏன்டா நான் போய் புள்ள கொடுக்குறேன்?
பின்னடா பின்ன
அவன் தான்
இருமாடு, எங்க அம்மா பிள்ளையா வருவியா?
ஏங்க மாத்தி கேட்டுக்கிறேன், மாத்தி கேட்டுக்கிறேன் உக்காரு.
உங்க அம்மாளுக்கு வரும் நான் புள்ள கொடுக்க.
திடீர் திடீர்னு மாறுறாங்க கூட.
எப்படி கொடுப்பாரு அப்படி?
அது இல்லைங்க, ஆக்சுவலி நான் ஒரு டிரைவருங்க.
அப்படியா?
ஆக்சுவலி நான் ஒரு டிரைவர்.
கங்க்ராச்சுலேஷன்.
சூப்பர் லாரி.
ஏங்க ஏதோ குழந்தை பொண்ணுக்குதான் கங்க்ராச்சுலேஷன் சொல்றியா?
ஏய், அவன் டிரைவர் என்ன எவ்வளோ
டிரைவருக்கா கங்க்ராச்சுலேஷன்?
ஏண்டா எத்தனை பேசஞ்சர் அழகா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல இவர் தானடா சேர்க்கிறாரு.
ஏப்பா Car ஓட்டியா?
Yes yes.
அதற்காக தான் கங்க்ராச்சுலேஷன்.
ஏங்க அவன் சைக்கிள் ஓட்டுக்கிறான், தெரிஞ்சுக்கோ.
சைக்கிளா?
சைக்கிள் சைக்கிள் தான் டிரைவர்.
இதுக்கு சைக்கிள்
எது ஓட்டணும்னா கருதா ஓட்டுறமா?
இல்ல கேட்காத கொள்ளாது. நீ கங்க்ராச்சுலேஷன் உன்னா கேட்டு வைக்கிட்டியா?
விடுறா, ஏதோ போச்சு.
முந்திரி கோட்டத்தனமா பேசக்கூடாது. உக்கார் கம்முனு உக்கார்.
திருப்பூர் தலைவர்
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
சரி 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 விடுங்க.
சே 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 சே. இதெல்லாம் உனக்கு பிடிக்காதாம்மா பாத்துக்கோ.
ஆக்சுவலி நான் ஒரு டிரைவருங்க. நானே சென்னை ஹார்பரில் லோடு ஏற்றிட்டேன்.
பரவாயில்ல.
எனக்கு லோடு ஹாங்காங்கில் கிடச்சிக்குது.
ஹாங்காங் சரி.
ஆமாம், நானாக லாரி ஏற்றா லாரி ஏற்றி நானும் ஹாங்காங் போனேன். ஹாங்காங் போனோடனே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறான்.
என்னன்னு?
திடீர்னு இதே இந்த மாரி பொண்ணு பார்க்க போகிறேன், இன்னைக்கு நாளை நல்லா இருக்குது, அதனால் பொண்ணு பார்க்க போகிறேன், மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வரேன்னு எனக்கு வந்து கிராமத்து பொண்ணாக பாருமான்னு.
பரவாயில்ல, நல்ல விஷயம்டா.
ஏண்டா எங்க ஆறு பாரு இல்லையா?
6 பார் இல்லைடா, 7 பார் இல்லை, 6
ஆ
டேய், எப்ப
பார் 6 பார்.
ஏய் பாரு
பார்த்தாலும் குடிக்கார பசங்களா குடி.
நீ
ஏன்டா குடிச்சு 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 வீணா போயிடுற? எப்ப பார்த்தாலும் குடியே குடி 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 குடி
நீ மோதி பாப்ப நீ
சுதானா
குடியே கெடுக்கும்.
உட்காரு.
இவரு மோதி பாப்பாரு. சன் டிவி குடும்பத்தை கெடுக்கும்.
டேய் டேய், நான் குடிக்கிறேனா?
இல்லைங்க, நீ மூஞ்சி தானே பார்த்துட்டு வருவான்.
நான் குடிக்கிறேனா? அவன் பேசுறான், நீ கேட்டுக்கு நிக்கிற ஒரு சந்தர்ப்பம்.
ஓ, அவர் பேசுறாருன்னா
சுதானா, நேத்து ஆரி பஸ் ஸ்டாண்ட் ஐயா என்ன பண்ணிச்சு?
பாரு, காலையில போய் எங்க டாஸ்மார்க் கூட திறக்கலங்க.
யாரு
பிளாக்ல வாங்கி குடிச்சுப்புட்டு ஆண்டி பஸ் ஸ்டாண்ட்ல பத்து கிடக்குற நாய் நக்குது மூஞ்ச.
யார் மூஞ்சி? யார் மூஞ்சி? யார் மூஞ்சி?
வெளியே சொல்ல வைக்காத. வந்தியா விஷயத்தை பேசுனியா போன மாதிரி இருக்கணும். என் வாய கலர் உட்கார் கம்முனு.
Sit down please, sit down please.
அம்மா பேசுகிறேன்.
உட்காரு
ஒரு சில உண்மை விலை.
டேய் நீ சொல்றா கேட்காருங்கிற உட்கார சொல்றா, நீ வாய கலர் சொல்றா.
உட்காரு,
டேய் உட்கார கம்முனு. இதுக்கு தான் அந்த கர்மாத்துக்கு நான் வரது கிடையாது. என் மொண்டாட்டி அப்பயே சொன்னாங்க ஐயா, வேலைக்கு போகாத இருந்தாலும் ஒரு லூசுன்னு.
யாரா லூசு? யார் லூசு? உன் மொண்டாட்டி சொன்னாரா?
பார்
உன் மொண்டாட்டி எப்படி சொல்லிருப்பா? ஏத்த காணி மாமா மாமா சொன்னாயோ அப்படின்னு சொன்னாரா?
ஈத்த காலி,
ஏத்த காலி. அட உன் மொண்டாட்டி தெரியாதுன்னாடா.
ஈத்த காலி. உன் மொண்டாட்டி அந்த மாதிரி இருப்பா பாலுது. அதான்
முடுறா வாய.
ஏய் ஐயா பொண்டாட்டி எப்படிடா?
நீ தானே மூடு வாயண்ண.
யாரா உன் வாய?
ஏன் வாய?
நீ சொல்றா.
ஏண்டா ஐயா பொண்டாட்டி எப்படி நடப்பாங்க?
நீ உட்காரு.
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியுமா?
மைக்குடா கம்மியா, மைக்குடா ஓரம் தான் அது கூட போகிறேன்.
போடா சொல்லு.
நேராக ஹாங்காங் போனாங்க.
ஏ
ஹாங்காங் போனோன்னே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்க.
ம்,
எனக்கு கிராமத்து பொண்ணு பாருமா நான் சொல்லிட்டேன்.
நல்ல விஷயம்.
கிராமத்தில் போய் பொண்ணை பார்த்தாங்க.
ஏ ஏ ஐயோ பாவமே, என்ன செய்த?
வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம். நான் எங்கே இருக்கிறேன்? ஹாங்காங்கில் இருக்கிறேன். திடீர்னு ஃபோன் பண்ணி வாடான்னு கூப்பிட்றாங்க. நான் என்ன பண்ணுறது? லாரி எடுத்து போய் செட்டில் விட்டேன்.
ஏ
வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்தில் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆங்காலத்து வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்தில் வீட்டுக்கு வந்துட்டேன்.
வேகம் நைட்டுலாம் வந்துட்டீங்க.
எல்லாம் கேட்டுங்க.
வெடிஞ்சா காலைல காட்டி கல்யாணம்.
கல்யாணம்.
வெள்ளிக்கிழமை காலைல கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ஆஹா, முதலிரவு.
கல்யாணம் முடிஞ்சா அன்றைக்கி நைட்டு என்ன நாள்? First night.
ஆமா.
மூளை நாடி நறுமில்ல.
ஐயோ ஃபர்ஸ்ட் நைட்டு.
Sorry sorry sorry.
ஐயா இந்த பாரு
இருடா டேய் டேய் இருடா. என்ன பண்ண இப்போ?
இல்லை, அங்கே நடக்கிறது பாவனையாக காமிக்கிறான்.
ஏங்க அவனுக்கு ஒரு ஆர்வம், அதான் அப்படியே இழுத்து மேல.
நாயா நீ? நாயாடா நீ?
ஐயோ நீ சம்பளம் மாத்தி பார்த்துட்டு வந்துரு, ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
சே சே. என்னாச்சு?
வருஷம் தான் பார்த்து கிடப்பு நீ.
நேரா நீ நைட்டு முதல் இருவாச்சா?
முதலிரவு.
எனக்கு நாடி நரம்பெல்லாம் ஈஸிக்குது, முடியல, கட்டுப்படுத்த முடியல.
ஐயோ, எப்படி முடியும்?
நான் உள்ள கட்டில மேலே உட்காந்துங்கிறேன். என் மொண்டாட்டி பால் பயத்துன்னு உள்ள வந்தான்.
அழகு சூப்பரு.
உள்ள வந்த உடனே லைட்டு டமாலு, கதுவும் டமாலு.
அடா நல்ல நல்ல
அந்நேரத்துக்கு எப்படி இருக்கா?
ஐயோ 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 ஐயோ.
சகனண்டா.
சிரிச்சால சூத்து வலையே இருக்குது.
உக்காரு. இந்த பாரு, அப்படியே அண்டை முண்டெல்லாம் பத்தி நேருது.
உக்காருங்க.
உக்காரு கீழே. அப்படியே அப்படியே ஆர்வத்தில் பாரு, ஒன்றும் பண்ண மாட்டேன் நீ வீட்டில். உக்கார்.
ஏண்டா நல்ல ஒரு சகனம் இல்லையா?
என்ன பாக்குற? உக்கார். ஐயா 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 ஐயா, சாணி தான் இருக்கும், சகனம் இருக்காது.
ஏங்க இது என் குடும்பத்தில் நடக்குது, உன் குடும்பத்தில் நடக்குதாண்ணா?
இல்ல முதல்ல சொன்னி அப்படியே எனக்கு நடக்கிற மாதிரியே
ஏன்
ஆர்வமா ஓடியாரு, அப்படியே
இருக்குதுடா.
ஏன் இப்படித்தான் சொல்லு, ஆனால் ஒன்றும் செய்ய மாட்டோம்.
சொல்ல சொல்ல
உட்காரு.
அப்படியே நாய் ஓடியாரு மாரி ஓடியாரு. அப்படியே நாலு கால் பாஸ் இல்ல.
இருக்கிறோம் நாங்களே கம்முனுக்குறோம். இல்லை
அப்ப இருக்கிறவா?
ஐயோ ஐயோ, ஆச்சி ஆச்சி சொன்ன, ஆச்சி சொன்னங்க.
அப்ப நான் நீ சொல்றத பார்த்தா
ஏண்டா ஏண்டா அப்படின்னா இவரு என்ன ஆபரேஷன் பண்ணிக்கிறாரு?
ஆபரேஷன் பண்ணலடா, ஆபரேஷன் பண்ணல. பூஜாவி பயல்களை
ஏங்க உக்காருங்க. நீ வந்து சும்மா ஏந்து நடக்காது.
பாருங்க என்னாச்சு?
அன்னைக்கு நைட்டு எனக்கு நாடி நார்வெல்லாம் ஈச்சிக்குதுங்க, என்னால் கட்டுப்படுத்த முடியல.
இழுக்காதா?
பால் போய் எடுத்து நல்லா டேபிள் மேலே வச்சுட்டான்.
ஆஹா,
என் மொண்டாட்டி கிட்ட வந்து மாமான்னு கையை வச்சான்.
டேய் உன் பொண்டாட்டி வந்தாளா? உன் பொண்டாட்டியா வந்தா?
அந்நேரத்துக்கு ஓனர்
பாரு, உன் பொண்டாட்டி மட்டும் தடுவு, ஆம்பளைன்னு கூட பார்க்காத, நல்லா தடவுறிய. என்ன ஜென்மமா இருப்பீங்க?
இல்லடா, இல்ல உன் பொண்டாட்டி வந்தாளா? அது
இல்லைங்க, அவன் வந்து கை வச்சாலும் இல்லையோ ஓனர் ஃபோன் பண்ணிட்டான்.
ஏம்பா ஒரு ஜமீன்தார் தானே நீ?
ஏன்?
லோடி இறக்காச்சு, திரும்ப லோடி ஏற்றனா வாடா ஆங்காங்கன்றான்.
அடா பாவிகளா,
ஆடப்பாமே.
அரூருக்கு தான் அந்த கம்யூனிட்டி கொடுத்தான்.
புத்தி இருக்காது.
என்னடா கூட வேலை செய்கிற பையனு எனக்கு கல்யாணம் ஆகி முதல்ல ஒரு வச்சா என்ன நேரத்துக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி தெரியாது கொஞ்ச நாள். சரி ஓனர் ஃபோன் பண்ணா என்ன, நம்ம இந்த விஷயத்தையும் மொண்டாட்டிக்கிட்ட சொன்னங்க.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடு.
ஆமாம், ஏன்னா ஓனர் ஃபோன் பண்ணால் மரியாதை விடுவோம் நம்ம.
ஏன்னா கடமையில கண்ணா இருக்கணும்.
ஆ
சரி
ஏங்க அவன் பொண்டாட்டிக்கு லோடு ஏத்தாத அங்கே லோடு ஏற்று போய்க்கிறான்
ஏம்மா இந்த மாதிரி ஓனர்.
டேய் இருடா, கடமையில் கண்ணா இருக்கிறான்,
போலுக்குது.
ஆ
ஆஹா,
கடமை தவறாம இவன்
என் மொண்டாட்டி என்ன சொல்கிறான்,
ஆமா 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 ஆமா.
தெரியுமா அவனுக்கு?
ம்,
மாமா ஃபஸ்ட் நைட் இன்னைக்கெல்லாம் நாளைக்கு கூட வச்சுக்கலாம், 10 மாதம் கூட வச்சுக்கலாம்.
அடடடா. ஆஹா,
ஏன்னா நம்ம ஒன்று கிணத்து தண்ணிங்குது, ஆற்று தண்ணி அடிச்சு போகிறதுக்கு
ஆமா டேய், நம்ம வீட்டு கிணத்து தண்ணி எப்போ வேணா குடிக்கலாம், எப்போ வேணா மொண்டுக்கலாம்டா.
அதுதான் சொல்கிறேன். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்.
பாரு, இறங்கலன்னா பாச பிடிச்சி போடும், தெரிஞ்சுக்கோ.
டேய் இன்னும் இறக்கி ஆரம்பிக்கலடா அவன், இருடா.
ஆஹா,
அப்புறம் நான் என் பொண்டாட்டி சொன்னாங்க, மாமா ஃபஸ்ட் நைட் இன்னைக்கெல்லாம் 10 வாரம் வச்சுக்கலாம், இல்லை 10 மாதம் கூட வச்சுக்கலாம், போனா கல்லாம் சம்பாதிக்க முடியும், நீ கிளம்பு மாமா.
ஆமா வச்சுக்கலாம். ஆமா
நான் அந்த நைட்டு 1 மணி ராத்திரியில் கிளம்பிட்டுங்க.
அடடடடா.
வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்தில் ஹாங்காங் போனேன்.
என்னது?
பரவாயில்ல.
அங்கே லாரி ரெடியாக இருந்துச்சு, லோடி வச்சுக்கின்னு.
ஏத்தி
அங்கே எத்தனையா ஒரு மாதம் ஆகுது சென்னை வர்றது,
டேய்,
வாடகை சைக்கிள்ல ஒரே வாரத்தில் விட்டுரு.
ஒரு மாதம்.
வாடகை சைக்கிளில் ஒரு வாரம், லாரியில் ஒரு மாதம் ஆச்சான்.
ஏ சிமெண்ட் லோடி மெச்சு ஓட்டுறது இல்லையா?
நீ எப்படி மேய்ச்சி ஓட்டுவ நீ?
ஆஹா, மெர்ச்சி ஓட்டு தெரியுமா எப்படின்னு?
பின்ன என்ன பண்ண, ஒரு மாதம் ஆகுது என் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து.
ஐயோ ஐயோ சொல்லு.
அந்நேரத்துக்கு நான் என்ன பண்ணேன், நேராக பாரு அல்வா மல்லிப்பூ எல்லாத்தையும் வாங்கிக்கினாங்க. ஒரு
ஆ,
ஏண்டா அல்வா வாங்கணும் பொண்டாட்டிக்கு?
மாதத்துக்கு கழிச்சு தானே போகிறோம். நீ காகத்து ஒரு விதமாக காக்கிறது தெரியுமா?
இல்ல இல்ல, அவன் பொண்டாட்டிக்கு அல்வா வாங்கினானா?
கதையை மட்டும் கேளு.
ஏங்க பூ எல்லாத்தையும் வாங்கிக்கணுங்க.
சரி சரி.
ஒரு மாதம் ஆச்சு இல்லையா பொண்டாட்டி மூஞ்ச பார்த்து. அன்னைக்கு கல்யாணம் தண்ணி தான் விட்டுட்டோம் முதலூர், இன்னைக்கு நாம முதலூர் வச்சுக்கலான்னு ஆறு வாரமா உள்ள போறேன்.
விடக்கூடாது முதலிரவ, விடக்கூடாது முதலிரவ.
போய் கது தட்டினே இல்லையோ அண்ணே.
அவன் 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 முதலீடு கொண்டாட போறான்.
ஆமாண்டா ஆமாண்டா ஆமாண்டா.
ஐயோ, நாய் ஓட எருமாடு அப்படி சனி கலைக்கு மேலே அழியுது அப்படியே.
இல்லடா முதல்ல அப்படி அவன் சொல்ல சொல்ல எனக்கு நடக்கிற மாதிரி ஏக்குதுடா சுராயம்.
என்ன இல்லடா? என்ன வாயில் வச்சு பழகிறியா? என்ன ஏதோ வாயில வச்ச மாதிரியே பேசி சிரிச்சு கிடக்குறேன்.
எதை வாயில வச்ச மாதிரி, எதை வாயில வச்ச மாதிரி விட்டா வச்சுட்டு போடு நீ வாயில போடா வாரம்.
ஸ்வீட்டு ஸ்வீட்டு.
நானும் 6 வாரமா போறேன். அந்நேரத்துக்கு தான் தலைக்கு தண்ணி ஊற்றின்னு வந்து நின்னுங்கிறான்.
ஏன்
காலைல குளிக்கிட்டு தானே ஆவா, இல்லை மதியம் குளிக்கிட்டு தானே ஆவா.
அடா பாவி, டேய் கடவுளை கூட கண்ணில்லாம போச்சாடா உன் வாழ்க்கையில.
அந்நேரத்துக்கு 1 மணி ராத்திரி குளிச்சுட்டு வருவா. யாரு பண்ண சோதனையே தெரியல, கல்யாணம் பண்ண ராசி என்னன்னு தெரியல எனக்கு தான்.
ஐயோ,
அந்த மாதிரி
இதை கேட்ட உடனே என் நெஞ்சமே பதறதுடா அப்படியே.
தெரியல சாமி.
ஏண்டா
ஏண்டா
இல்லை என்னத்துக்கு அவ தலை ஊற்றின்னு வரணும்?
ஏண்டா இது தெரியாதா?
என்ன
டேய் வீட்டுக்கு போறேன்டா.
ஏ வீட்டில் தான் இருக்கிறான்ற, தூரமாகறான்ற நீ.
டேய் மாதவிடாய்.
ஐயா வடை சொல்ற கடை அது என்ன மாத விடா?
ஐயோ எப்படி சொல்லுது நான் இவனுக்கு? ஏண்டா உனக்கு எதாவது தெரியுமா? அவனுக்கு சொல்லு, போ போ சொல்லிக்கோ.
எனக்கும் தெரியும். டேய் மாதவிடானா என்ன தெரியாதா?
என்னஜா?
டேய் பெண்களுக்கே உரிய மாசத்துல 3 நாள்டா தலை குத்துக்குவாங்க.
ஆ ஓ டேட் டைம்.
ஆமா, அந்த 31 நாள் உனக்கு 31 நாள் முடிக்கிற மாதிரி தான்.
நீ எல்லாத்துக்குமே சரியான ஆள் பாணி.
எங்க அம்மா வந்தாங்க. ஐயா ஏய் நலி ஒண்ணு சேர விடுதுடான்ட்டு
பரவாயில்லடா, உங்க ஓத்தாக்கு தெரிஞ்சுக்குதுடா விஷயம்.
மனுஷன் தொலைச்சா போச்சு சாமி.
அடடா
தலை மேல துணி போட்டு தின்ன மேல உக்காந்தானு. என் மொண்டாட்டி பத்தினி உத்தமி தெரியுமாவா?
ஐயோ உத்தமி
வா வா,
பத்தினி பத்தினி ட்ரிபிள் பத்தினி ஆகும்.
சைலன்ஸ் சைலன்ஸ், சமதி.
சூப்பர்.
ட்ரிபிள் பத்தினி ஆகும்.
எப்படி?
இந்த நொல்லாயினி நொல்லத்தங்கா சந்திர பேதி.
டேய் நலாயிரம் நிலத்தங்க விஷயா
டேய் டேய் நல்லா நீ நல்லா தங்கடா
ஆ அதான் அதான்
சந்திரமதி அவ்வழியிலே வந்த வள்ளிவன் மனைவி.
சந்திரமதி.
அந்த வழியில் வந்து ட்ரிபிள் போனேன்.
பரவாயில்லைங்க.
அவ சொல்லிட்டாங்க. நான் ஒன்றுமே புரியல எனக்கு. நேராக போனான், பீரோ தந்தான், 300 ரூபா தந்த கையில் கூட வரான்.
ஏன்
ஆ மாமா எனக்கு தான் அந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சு.
போச்சு?
உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பல, உன் ஆட்சியை நான் கெடுக்க விரும்பல.
ஷபாஷ்.
இந்த 300 ரூபா உன் கையில் கொடுக்குற, 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டுட்டு 200 ரூபா நீ யாருக்கிட்டனும் கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வாண்டுறாய்.
ஆஹா.
அடப்பா, உன் பொண்டாட்டியா?
டேய் லட்சத்துல ஒருத்தர் கூட கிடைக்காதுடா இப்படிப்பட்ட
ஐயோ
ஆமாங்க, எந்த பொண்டாட்டி அது மாதிரி கணவர் கொஞ்சம் சொல்லுவாங்க.
பொண்டாட்டி. நீ கொடுத்து வச்ச புண்ணியமா.
கல்யாணம் பண்ண நேரமா என்ன தெரியலங்க, அந்த மாதிரிலாம் வந்து வாசிக்கிட்டு போய் நானா பண்ண நேரம் 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்ட்டு மூணு மாடு கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
சாப்பிட்டேன். ஆஹா
முனிமாவா
ஆ
எப்படியோ ஒண்ணு.
விலாசக்குதா?
ஆ ஏன் போக போறியா என்ன?
மன்னர் அனுப்பலாம்.
ஏய் அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே முன்னாடி கேள்வி கேட்கறான்.
டேய் யாரா முர்ரா பாய. என்னன்னு?
மாமா மாமா எங்கே போயிருந்த மாமான்னு கேட்டான்.
ம்
ஏன் நீ சொன்ன பிறகு 100 ரூபா பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்ட்டு முனி மாடு கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
சாப்பிட்டேன். ஆஹா.
மொத்த பலாருன்னு சச்சுடுவாரா?
டேய்
ஆ அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்து இல்லை 130 ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்போ
ஏன்
ஆடா பாவி, டேய்
200 ரூபா கொடுத்துட்டு வரணும் கேட்குறான்.
அவன் வீட்டுக்காரன் வந்தா 130 ரூபா
டேய் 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 போடாங்க.
இல்லையா?
200 ரூபா கொடுத்தானா?
பின்ன என்ன பண்ண?
காதல போய் சொல்றேன் காரி முடிஞ்ச பையன்.
ஏங்க இதுக்கு அவங்க பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினியா? ஓடி போடா, நீ ஓடி போடா.
பட
அவன் சொல்றாரு கேட்டுக்கிட்டு பாரு. நான் மேல கை வச்சுக்கிறீங்க. அவன் சொல்றாங்க கேட்டு இருக்கிற
விடுறா, ஏதோ ஆர்வ கோளாறு.
சரி விடுங்க.
என்ன நீயும் கோளாறு, அவனும் ஒரு கோளாறு,
ஏங்க
விடு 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 விடு.
ரெண்டு கோளாறு உட்காந்து தாலி அத்துக்கிறீங்க.
விஷயத்துக்கு.
சரி விடுங்கள்.
தாலி.
டேய்.